இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஜெபமாலை அன்னையின் திருவிழா வாழ்த்துக்களும் ஆசீரும். கத்தோலிக்க திருச்சபையானது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையின் திருவிழாவை சிறப்பாக அனுசரிக்கிறது. இயற்கைக்கு மேலான பல அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய வல்லது ஜெபமாலை பக்தி முயற்சி. இந்த வீடியோவின் மூலம் அன்னை மரியாள், தூய தோம்னிக் மற்றும் ஆலன் ரோச் வழியாக வாக்களித்த ஜெபமாலையின் பதினைந்து வாக்குறுதிகளை தெரிந்து கொண்டு அதைத் தொடர்ந்து ஜெபமாலை மாதாவின் மன்றாட்டு மாலையையும் கருத்தாய் ஜெபித்து அன்னையின் சகல ஆசீரையும் பெற்றுக்கொள்ளுங்கள். முதல் வாக்குறுதி: ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் எனது மக்கள், எனது ஒரே மகன் இயேசுவின் சகோதர சகோதரிகளாயிருப்பர். இரண்டாம் வாக்குறுதி: ஜெபமாலை ஜெபித்து அதன் வழியாக நீங்கள் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். மூன்றாம் வாக்குறுதி: ஜெபமாலையின் மீது பக்தியுள்ள ஆன்மாக்களை உத்தரிக்கிற நிலையில் வேதனையினின்று மீட்பேன். நான்காம் வாக்குறுதி: ஜெபமாலையை உண்மையுடன் ஜெபிப்பவர் இவ்வுலக வாழ்விலும் இறக்கின்ற வேளையிலும் இறைவனின் ஒளியையும் அவரது திருவருளின் பெருக்கினையும் அடைவர். இறக்கும் வேளையில் விண்ணகத்தில் தூயதோர் துய்க்கும் பேரின்பத்திலும் பங்கு பெறுவர். ஐந்தாம் வாக்குறுதி: மறை உண்மைகளை சிந்தித்து பக்தி பற்றுடன் ஜெபமாலை செபிப்பவன் அகால மரணத்திற்கு ஆளாக மாட்டான். இறைவன் அவனை தண்டிக்க மாட்டார். அருள் நிலையில் வாழ்ந்து விண்ணக வாழ்விற்கு தகுதி பெறுவான். ஆறாம் வாக்குறுதி: ஜெபமாலை ஜெபிப்பவர் தூய வாழ்விலும் நற்செயல்களிலும் வளர்வர். ஜெபமாலை உலக பற்றுதல்களிலிருந்தும் அதன் நிலையற்ற பொருள்களிலிருந்தும் ஆன்மாவை விடுவித்து விண்ணகத்தை நோக்கி அதனை உயர்த்துகிறது. ஏழாம் வாக்குறுதி: ஜெபமாலை ஜெபிப்போர்க்கு சிறப்பான பாதுகாப்பையும் மாபெரும் அருள் வரங்களையும் வாக்களிக்கிறேன். எட்டாம் வாக்குறுதி: ஜெபமாலை நரகத்திற்கு எதிரான கவசம். இது தீமைகளை அழிக்கிறது. ஒன்பதாம் வாக்குறுதி: ஜெபமாலையின் மீது உண்மையான பக்தி கொண்டிருப்பவன் திருச்சபையின் திருவருட்சாதனங்களை பெறாமல் சாகான். பத்தாம் வாக்குறுதி: ஜெபமாலை பக்தியை பரப்புகிறவர்கள் என்னிடமிருந்து தங்கள் தேவைகளில் உதவி பெறுவர். பதினோராம் வாக்குறுதி: ஜெபமாலை பரப்புகிறவர்களுக்கு அவர்கள் வாழ்நாளிலும் இறக்கும் வேளையிலும் விண்ணக நீதிமன்றம் முழுவதும் அவர்களுக்காக பரிந்து பேச எனது இறை மகனிடமிருந்து அனுமதி பெற்றுள்ளேன். பனிரெண்டாம் வாக்குறுதி: ஜெபமாலையை விடாமல் தொடர்ந்து செய்பவர்கள் சில விசேஷ வரங்களை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள்.
பதிமூன்றாம் வாக்குறுதி. ஜெபமாலையின் வழியாக தங்களை என்னிடம் ஒப்படைக்கிறவர்கள் அழிவுற மாட்டார்கள். பதினான்காம் வாக்குறுதி. என் ஜெபமாலையின் உண்மை புதல்வர்களாயிருப்பவர்கள் பரலோகத்தில் மிகுந்த மகிமை அடைவார்கள். பதினைந்தாம் வாக்குறுதி. என் ஜெபமாலை மேல் பக்தி கொண்டிருப்பது மோட்சம் செல்வதற்கு ஒரு பெரிய உறுதிப்பாடாகும். ஜெபமாலை மாதாவின் மன்றாட்டு மாலை. ஜெபமாலை பக்தியை கொண்டிருப்பவருக்கு ஞான ஒளியாய் விளங்குகின்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் புனித மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுள் உத்தமமான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த ஜெபமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கபிரியேல் என்னும் தூதுவனால் அருள் நிறைந்தவளே என்று துதித்து வணங்கப்பட்ட தூய கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேஸ்வரனுடைய மாதாவென்று எலிசபெத் அம்மாளால் புகழ்ந்து அழைக்கப்பட்ட அமல உற்பவியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை தியானத்தினால் உம்மை துதிப்பது நலமென்று மறை வல்லுனரான புனித பொனவெந்தூர் சொல்லியபடி துதிக்கப்படுகின்ற உத்தமியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இவ்வசித வணக்கத்தால் எல்லோரும் சகல நன்மைகளையும் அடைய பண்ணுகிற நல்ல நம்பிக்கையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் உள்ள தேவ தூதருக்கு மேலாக உயர்ந்த வழிபாட்டினால் புகழப்படுகின்ற புனித சீலியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபமாலை தியானத்தை தேவ சந்நிதிக்கு மிகவும் உச்சிதமானதும் சிறப்புமிக்க பெருவேறு உள்ளதுமாக செய்கின்ற அருள் பூரணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது அரசன் தன் இசை திறமையால் பத்து நரம்புள்ள வீணையில் சர்வேசுரனை வாழ்த்துவேன் என்ற மேரையாய் செபமாலை என்னும் சுத்தமான கருவியால் துதிக்கப்படுகின்ற உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்ரேல் புதல்வரின் நூற்றி ஐம்பது ராகமுள்ளதாய் அமைந்த ஓர் வாத்தியம் செபமாலைக்கு குறிப்பென்று திருச்சபையின் மறை வல்லுனர் தெரிவித்தபடியே அதனால் துதிக்கப்படுகின்ற ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதனை பக்தியுள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் உச்சித கேடயமாக கைக்கொள்ளும்படி அருளிய தயாபரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை பக்தியை கொண்டிருப்பவருக்கு ஞான ஒளியாய் விளங்குகின்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துருக்கரை தோற்கடித்து செபமாலை பக்தியாயிருந்த உமது தாசரை ரட்சித்தருளிய ஜெயசீலியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகத்துவமான திமிங்கு முனிந்தனருக்கு ஜெபமாலை பக்தியை வளர்க்கும்படி கற்பித்தருளிய கருணையின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை பக்தியால் ஆயிரக்கணக்கான மத போதகரை சத்திய மறையில் சேர்த்த பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபமாலையை எப்போதும் பக்தியுடன் ஓதி வந்த ஒரு பெண்ணின் கணவனை கடினமான அபி விசுவாசத்திலிருந்து திருப்பிய கிருபையின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதியின் வருத்தத்தை பாராது செபமாலை தியானத்தில் சீவித்திருந்த ஒரு பெண்ணிற்கு ஈராந்த உதவி செய்தருளிய கிருபாகரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சனிக்கிழமைதோறும் உமது நாமத்தை குறித்து உபவாசம் இருந்து ஜெபமாலை ஓதிய ஒருவனை பாவதோஷத்தில் மாழாது அருள் புரிந்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை பக்தியோடு இருந்த சிரீமு என்னும் அரசனுடைய சேவகன் ஒருவன் பாவத்தோடு மரித்தபோது அற்புதமாய் மீளவும் பிராணனை கொடுத்து பாவத்தை அகற்றி வரும்படி கற்பித்த தயாபரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெஸ்தேயர் என்னும் சேவகன் ஒருவன் ஜெபமாலை பக்தியாயிருந்தமையால் ஒரு மகா ஆச்சரிய விசேஷத்தை அவனுக்கு பிரதட்சியமாய் காண்பித்தருளிய கிருபாரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எப்போதும் முழு ஜெபமாலை ஓதி வந்ததால் பக்தியுள்ள ஒருவனுக்கு பூமுடி சூட்டிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது திருநாம மகிமைக்காக ஜெபமாலை ஓதுகிறவர்களுக்கு பிரசித்தமாய் நலம் புரிந்தருளிய தர்ம பூரணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுத்திரத்தில் வீழ்ந்து மரித்த ஒரு குழந்தையை உயிர்ப்பித்து ஜெபமாலை பக்தியோடு இருந்த அதன் பெற்றோருக்கு ஈந்தருளிய அற்புத மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை பக்தியில் பழகிய ஓர் எளிய இடையனுக்கு பிள்ளைகள் மூவரை சடுதி மரணத்திலிருந்து விலக்கி ரட்சித்த கிருபாகரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை பக்தியோடு இருந்த தரித்திரனுடைய இரண்டு வால பெண்களுக்கு உமது விலை பெற்ற பாதரட்சைகளை கிழற்றிக் கொடுத்து உதவின ராஜேஸ்வரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை தியானத்தோடு இருந்த ஒரு விதவையின் பெண் பிள்ளைகள் இருவருக்கு தரிசனமாகி அவர்களுக்கு பூமுடி புனைந்தருளிய சுகிர்த செல்வியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது ஜெபமாலை வரத்தினால் உலகத்தில் அநேக அற்புதங்களை இயற்றிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தியோடு ஜெபமாலையை தியானிப்போருக்கு அருள் புரியும்படி தயாள சித்தமாய் காத்திருக்கின்ற ஊரணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை தியானத்தை முழு பக்தியோடு செய்தல் பரலோக நாட்டை அடைய ஒரு ஏணியாக காண்பித்தருளிய பரம நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சந்நியாச இல்லங்களிலும் கன்னியர் மடங்களிலும் எப்போதும் இஜெபத்தினால் உம்மை துதிப்பதால் உமது சலுகையை அடையச் செய்கின்ற உத்தம விரத்தியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தியுள்ளோர் குடும்பங்களில் ஜெபமாலை ஓதி உம்மை பிரார்த்தித்து தங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற பலன்களை பெறச் செய்கின்ற ஞான சஞ்சிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசிகளுடைய நன்மார்கராகிய ஜெபமாலையை தந்தருளிய சுகிர்த சீலியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல தேவ ரகசியங்களை சம்பூரணமாய் கொண்டிருக்கிற ஜெபமாலையை தந்த ஆண்டவளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களுடைய நம்பிக்கையாகிய ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை வாக்கினர்களுடைய தியானமாகிய ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய ஆதரவாகிய ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத சாட்சிகளுடைய ஜெயசீலி ஆகிய ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல மோட்சவாசிகளுடைய ராக்கினியுமாகிய ஜெபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய எங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் சர்வேஸ்வரனுடைய செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் சர்வேஸ்வரனுடைய செம்மறியே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரராயிருக்கத்தக்கதாக பரிசுத்த செபமாலை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. ஆனந்த தயையுள்ள சர்வேசுரா, முத்திப்பேறு பெற்றவளும் நித்திய கன்னிகையுமாயிருக்கிற அமலோற்பவ மரியாயே, ஜெபமாலை மாதா என்கிற திருநாமத்தால் குறித்து பக்தியோடு ஜெபித்து அவளுடைய பாதுகாவலை அடைய விரும்புகிற எங்கள் மேல் கிருபை கூர்ந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே ஆமேன். மங்களம் மங்களம். புனித ஜெபமாலை மாதாவே, எசேக்கியல் என்னும் இறைவாக்கினர் காட்சியாய்க் கண்ட மனு உருவத்தின் குறிப்பினால் உமது மகிழ்ச்சியான மகிமையின் மறைபொருள் காணப்படுவதால் உம்முடைய ஆத்தும சரீரத்தின் பரிசுத்த தனமாகிய ஏழு ஆனந்த மகிமைகளும் வெளியாகின்றதாமே. நீரடைந்த இவ்வித மேன்மையான மகிமைகளை நாங்கள் ஜெபமாலை தியானத்தில் சிந்தித்து அவைகளை பக்தியோடு தியானித்து பலனடையும்படி எங்களுக்காக பிரார்த்தித்தருளும்.
மங்களம் மங்களம். புனித ஜெபமாலை மாதாவே, எசேக்கியல் என்னும் இறைவாக்கினர் காட்சியாய் கண்ட இடத்தின் குறிப்பினால் உமது வியாகுலத்தின் மறைபொருள் காணப்படுவதால் நீர் உமது திருக்குமாரனுடைய சீவிய காலத்தில் அனுபவித்த சொல்லறியா மனக்லேசம் பிரதட்சமாகின்றதாமே. நாங்கள் எங்கள் இரட்சகருடைய மரணத்தின் துக்க நிகழ்ச்சிகளை இஜெபமாலை தியானத்தால் சிந்தித்து உமது வியாகுலத்தில் பங்கு பெற்று அடையும்படி எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும். மங்களம் மங்களம். புனித ஜெபமாலை மாதாவே, எசேக்கியல் என்னும் இறைவாக்கினர் காட்சியாய் கண்ட சிங்கத்தினதும் ராசாளி பட்சணித்தும் குறிப்பினால் நீர் சரீரத்தோடு மோட்ச பரம ஆனந்தம் அடைந்த மறைபொருள் பிரதட்சிணமாயின்றதாமே. குறித்த மோட்ச சிம்மாசனத்தை சூழ்ந்திருந்த நாலு வித ஜீவ பிராணிகளைப் போல நாங்களும் திரித்துவத்தின் பத்ராசனமாகிய உம்மை சூழ்ந்து ஜெபமாலை தியானத்தில் கீர்த்தனை புரிந்து பேரின்ப பாக்கியத்தை அடையும்படி எங்களுக்காக பிரார்த்தித்தருளும். ஆமேன்.